இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம பாவங்களால இறைவன் உணர்வதற்காக என்ன செய்வான் தெரியுமா? சில விஷயங்களை எங்களுக்கு விட்டு பறிப்பான். சில விஷயங்கள் என்ன செய்வான்? எங்களை விட்டு அல்லாஹு தாலா பறிப்பான். இந்த உலகத்துல அல்லாஹு தாலா தந்த ஒரு நியமத்தை எங்களிடமிருந்து அல்லாஹு தாலா எடுக்கிறான் என்று சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம கெட்டு போயிருப்போம். நம்ம முக்கியமான காரணம் கெட்டு போயிருப்போம். அது அல்லாஹு தாலா என்ன செய்யறான்? Qur'an இலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். என்னது? இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். இந்த வசனம் தவறாக விளங்கப்படுத்தப்படுது. தானாக திருந்த அவங்க திருந்தினா தான் அல்லாஹ் தாலா என்ன செய்வான்? திருத்துவான். அப்படி இல்ல. அந்த வசனத்துடைய அர்த்தம் என்ன? மா பிகௌமின், ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நியாமத்தை அல்லாஹு தாலா மாற்ற மாட்டான். ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நியாமத்தை, ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய நியாமத்தை அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான்? என்றைக்கும் கொடுத்தா வாங்க மாட்டான். இறைவன் கொடுத்தா என்ன செய்ய மாட்டான்? வாங்க மாட்டான். எப்ப அதை வாங்குவான் தெரியுமா? அவர்களாக அதை வானான்னு சொல்லிட்டான். அவர்களாக அதை மாற்றிக்கொண்டால் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? வானான்னு சொல்லி எடுத்துருவான். ஒழுக்கம் என்ற வாழ்க்கை அல்லாஹ் தாலா சிலருக்கு இயல்பா கொடுத்திருப்பான். வெக்கம், நாணம், ஒழுக்கம் கொடுத்திருப்பான். இவன் சிந்தனை எப்ப பார்த்தாலும் தவறாக போறதும், சினிமா போறதும், ஒழுக்கம் கெட்டு போறது எப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பான். அவன் என்ன சொல்ற அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு ஒரு செய்தி சொல்றான், என்ன? இந்த ஒழுக்கம் என்ற வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, இந்த நியமத்தை எனக்கு பிடிக்கலன்னு அல்லாஹ் படிப்படியான சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைது லா யஅலமூன், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் தஆலா அதுல என்ன செஞ்சிருவான்? ஈடுபடுத்தி எந்த நியமத்தை நீ வானான்னு சொன்னா அதை எடுத்துருவான். எல்லா பாவத்தை லேசாக்கிடுவான். எப்படி? எல்லா பாவத்தையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். லேசாக்கி விட்டா என்ன? அதனாலதான் இமாம் இப்னுல் ஜௌசி சொல்கிறார்கள், அல் மஅசியத்து பஅதல் மஅசிய அதாபு. ஒரு பாவம் செஞ்ச பின்னால் இன்னொரு பாவம் செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கிறது உங்களுக்கு அல்லாஹ் செய்யற தண்டனை, அல்லாஹ் தஆலா தரக்கூடிய ஒரு தண்டனை. என்ன காரணம்? நீங்க விரும்பல, நியாமத்தை பறிச்சுட்டான். எனவே இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். தங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நியாமத்தை அவர்களாக மாற்றிக்கொண்டு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அதை பறித்து விடுவான் என்பதை பார்க்கிறோம். ஏன் பறிக்கிறான் அப்படின்னு சொன்னா லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் என்ன செய்யணும்? திரும்பி வர வேண்டும் என்ற ஒரே நோக்கம் தான். அல் அகத்னாஹும் பில் பஅஸாஇ வத்தர்ராஇ லஅல்லஹும் யத்தர்ரஊன். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவர்களை நாம் கஷ்டத்தாலும் சோதனைகளாலும் அவர்களை பிடிப்போம், அவர்கள் பணிந்து வர வேண்டும் என்பதற்காக. ஃபிர்அவ்னு கூட அல்லாஹ் அதை செஞ்சான். பணிந்து வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா.